ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஊர்லேருந்து வாழைக்காய் கொண்டு வந்தாங்க. தோட்டத்தில் வந்து வாழைக்காய் கிடந்துச்சு. வாழைக்காய் நான் பறிச்சுட்டு வந்தேன். தண்ணி இல்லாமல் மழை இல்லாமல் சின்ன காயாக இருக்குங்க, நல்லா விளைஞ்சிருச்சு. ஆனால் இதை பழுக்க வைக்கிறது வந்து எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பறித்து நாலஞ்சு நாள் ஆகுது, பழுக்கவே இல்லை. இதை எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பழுக்க வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பானையில் வச்சு தான் நான் பழுக்க வைக்க போகிறேன். சாக்கில் கட்டியும் நீங்கள் பழுக்க வைக்கலாம். இது குடிக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு வாங்கி வச்சிருந்த பானைங்க. இந்த பானை வேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ இதில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம வாழைக்காய் பூரா அடியில் வச்சுக்கணுங்க. வாழைக்காயை இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா பத்தியை பொருத்தி உழுக்க வைக்கணும். பத்தியை வந்து பொருத்தி நம்ம உள்ளுக்க வச்சோம்னா அதில் உள்ள புகையில வந்து நமக்கு நல்லா பழுத்து வந்துடும். நல்லா தேங்காய் நார் இருக்குது பாருங்கள். தேங்காய் நார் வச்சு நம்ம சிரட்டையில் வச்சு நம்ம வச்சுருந்தோம்னா அதுவும் நல்ல போயல் போஞ்சல் கெடுக்கும். தேங்காய் நார் வச்சு நம்ம பண்ணலாம். நான் பத்தி வச்சு பண்ணுறேன். இதை குத்தி வச்சு நம்ம மூடி வச்சோம்னா நல்லா பழுத்துருங்க. இதை அப்படியே நம்ம மூடி வைக்கணும். அந்த புகை பூரா உள்ளே நின்று நல்லா மூட்டம் கொடுத்துரும். மூட்டம் கொடுத்துச்சுன்னா நம்ம எடுத்து அப்புறம் ஒரு நாள் கழித்து பார்த்தோம்னா நல்லா பழுத்துருங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அந்த புகையெல்லாம் மூண்டு நம்ம வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் புகை எப்படி முன்னிருக்குன்னு. சூப்பராக புகை முன்னிருக்குங்க. பத்தி கொஞ்சம் தான் எரிஞ்சிருக்கு. நல்லா புகை முன்னிருக்கு பாருங்க. இது அப்படியே உள்ளேருந்து மூண்டுச்சுன்னா நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம வீட்டில் காயை பழுக்க வைக்கணும்னா இந்த மாதிரி பழுக்க வைங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பத்தி புறம் எரியதுலேயும் இருக்கட்டும். அப்புறமா நம்ம மறுநாள் ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்க. மறுநாள் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், பழுக்கலை. மூணாவது நாள் தான் பழுத்துருந்துச்சுங்க. மூணாவது நாள் இந்த மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் தோட்டத்தில் வாழைக்காய் இருந்ததுன்னா வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக பழுக்க வச்சு எடுத்துடலாங்க. சீப் சீப்பாக கட்டு பண்ணி வச்சு நம்ம அந்த மாதிரி வச்சோம்னா பழுத்துருங்க. பத்தி பொருத்தி வச்சிங்கன்னா. பத்தி இல்லைன்னா தீ கங்கு இருக்குது பாருங்கள், கறிக்கட்டை கறிக்கட்டையை எசப்போயை வச்சு அதை உள்ளுக்குள்ள ஒரு கிண்ணத்தில் வச்சு வச்சாலும் உங்களுக்கு வந்து நல்லா பழுத்துரும். புகை முண்டு வரணுங்க. புகை முண்டு வந்துச்சுன்னா அந்த எச வெது வெதுப்பான வெக்க கிடச்சிச்சின்னா சீக்கிரமாக பழுக்க ஆரம்பிச்சிடும். பத்தி ஃபுல்லாக கூட எரியல, அதுக்குள்ளே நல்லா பழுத்துருச்சு. ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் பயனுள்ள டிப்ஸுங்க இது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக பழுத்துருக்கு பாருங்கள்.
நல்லா பழுத்துருச்சு. ரெண்டு நாள் இருந்ததுன்னா நல்லா பழுத்துருங்க. எல்லாமே பழுத்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.